வாங்க, இன்றைக்கி என்ன சமையல் செய்ய போகிறேன்னா முட்டை கிரேவி தான். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். எண்ணெய் ஒரு நாலு ஸ்பூன் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு, கடுகு போட்டுக்கலாம். அது கூட ரெண்டு சோம்பு போட்டுக்குவோம். பெரிய வெங்காயம் கொஞ்சம், கருவேப்பிலை கொஞ்சம், இது கூட வர மிளகா ஒரு மூணு மிளகா. வெங்காயம் நல்லா வணங்கிடுச்சு. தக்காளி நான் ஒரு மூணு தக்காளி எடுத்து சிறு சிறுசாக அரிஞ்சு வச்சுருக்கிறேன். தக்காளி நல்லா வணங்கணும். தக்காளி வணங்கிட்டு இருக்குது, இன்னும் கொஞ்சம் வணங்கட்டும் நல்லா. தக்காளி வணங்கிடுச்சு. இப்போது அதுக்கு தேவையான பொடிகளை போட்டுக்கலாம். கொஞ்சமாக மஞ்சள் பொடி, கொஞ்சமாக சிக்கன் பொடி, கொஞ்சமாக மல்லிப்பொடி, கொஞ்சமாக முட்டை குழம்பு பொடி. நல்லா வணக்கணும். இப்போ கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம்.
தண்ணி விட்டுட்டு கொஞ்சம் நேரம் கொதிக்கிட்டுது. இப்போ நல்லா கொதிச்சு வந்துருச்சு. நம்ம தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். நான் ஒரு அஞ்சு முட்டை எடுத்து வேக வச்சு அரிஞ்சு வச்சுருக்கிறேன். முட்டையை உள்ளே போட்டுடலாம்.
அதில் ஒரு முட்டை எனக்கு.
முட்டையை உள்ளே போட்டுட்டேன். அப்படியே லேசாக ஒரே ஒரு கொதிக்க வச்சா போதும். அப்புறம் அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். நல்லா முட்டை கிரேவி ஆயிடுச்சு. போதும், இந்த அளவுக்கு இருந்தால் அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம்.
இப்போ பாருங்கள், முட்டை கிரேவி ரெடி ஆயிடுச்சு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்தடுத்து வீடியோ பாருங்கள்.